வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில என்ன விடயத்தை பத்தி பார்க்க போறோம்டா, கில்மிஷாவை பற்றிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்பொழுது வந்து நடைபெற்று முடிந்த அந்த சரிகமபா நிகழ்ச்சியில இறுதி போட்டியாளராகவும் தெரியா தெரிவாகி முதலாம் இடத்தையும் வந்து kilmisha அவர்கள் பெற்றிருந்தார்கள். அதற்கு ஒட்டுமொத்த தமிழர்களுமே பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டிருந்த வேளையில, இது ஒரு வரலாற்று சாதனை என்று சொல்லி பெருமைப்பட்டு கொண்டிருந்த வேளையில, ஒரு சில தரப்புகளால பாத்தீங்கன்னா அது ஒரு ஊடகங்களாக இருக்கட்டும் இல்லாட்டி சமூக வலைதளங்களையும் சரி, ஒரு சில புகார்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நன்றி மறந்த kilmisha, சாரங்கா இசைக்குழுவினருடைய புகார் என்கின்ற தலைப்புகள்ல வந்து இந்த ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு பாத்தீங்கன்னா தற்பொழுது சாரங்கா இசைக்குழுவினர் வந்து தங்களினுடைய உத்தியோகபூர்வ சமூக வலைதளத்துல வந்து இது தொடர்பான ஒரு விளக்கத்தை கொடுத்திரு கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி அதற்கு கீழ் வந்து கருத்து பகிர்வுலையும் கூட kilmisha அவர்களும் தன்னுடைய கருத்தையும் அங்கு பதிவு செய்திருக்கின்றார். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கில்மிஷாவினுடைய இறுதிப் போட்டியில வந்து அவர் வெற்றி பெற்றதன் பின்னராக kilmisha வந்து சாரங்கா இசைக்குழுவினருக்கு நன்றி சொல்லவில்லை. இதுதான் அவர்களினுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அதாவது சிறு வயதிலிருந்தே அவர்களுடைய இந்த திறமையை வளர்த்து வருவது வள வளர்வதற்கு காரணமாக இருந்த ஒரு முக்கிய ஒரு உந்து சக்தி தான் இந்த சாரங்கா இசைக்குழுவினர். ஆனால் அவர்களுக்கு வந்து எந்த ஒரு நன்றியுமே சொல்லாமல் அவர்கள் கடந்து சென்றதாக ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அது யார் அந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள் என்கின்ற அந்த ஒரு கருத்தையுமே kilmisha அவர்கள் அந்த பதிவிலே சொல்லியிருப்பார். அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால், சாரங்கா இசைக்குழுவினர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி அனைத்து ஊடகங்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அனைவருக்குமே ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். இந்த செய்தியை அதிகமாக பகிரும்படியாகவும் சொல்லியிருக்கிறார்கள். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, kilmisha அவர்கள் வந்து அப்படியெல்லாம் செய்யவில்லை, அதாவது தங்களுக்கு நன்றி சொல்லாமல் எல்லாம் இருக்கவில்லை, அங்கு சென்ற நாளில இருந்தே அவர்களுடன் தொடர்பிலேயே தான் இருந்ததாகவும், இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு முன்னர் கூட அழைப்பெடுத்து பேசியதாகவும், இறுதிப் போட்டி முடிவடைந்த பின்னரும் எடுத்து பேசியதாகவும் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இன்னும் குறிப்பாக அந்த டைட்டில் வின்னர் என்று சொல்லி அவரை அறிவிப்பு செய்ததுமே மேடையில வந்து அவர்களுடைய தந்தையார் சாரங்கா இசைக்குழுவினர் அப்படின்னு சொல்லி பெயர் சொல்லி அவர்களுக்கு நன்றி சொல்லுகின்றார். ஆனால் அந்த குறிப்பிட்ட பகுதியை வந்து ஒளிபரப்புகின்ற பொழுது அவர்கள் அதனை எடிட் செய்து விட்டார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி அந்த ஒரு அவர் நன்றி சொல்லக்கூடிய காட்சியை வந்து சாரங்கா இசைக்குழுவினர் வந்து தங்களுடைய சமூக வலைதளத்துல வந்து பகிர்ந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக பாத்தீங்கன்னா இதை எல்லாருமே கருத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா ஒரு பதினாலு வயசு சிறுமி யாராக இருந்தாலும், சிறுமியாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, ஒருவர் ஒரு உச்சத்துக்கு வந்ததுமே உடனடியாகவே அவரை எவ்வாறெல்லாம் வீழ்த்தலாம் என்று சொல்லி எங்கெங்கெல்லாம் என்னென்ன குற்றச்சாட்டுகள் இருக்கின்றதோ அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து முன்வைப்பார்கள். ஏன் அதற்காக என்றது தெரியவில்லை, ஏன் அவரை பிடிக்காமல் போகின்றது என்றதும் தெரியவில்லை. இந்த கில்மிஷாவினுடைய விடயத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமாக நாங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற வேளையில, ஒன்று வந்து கில்மிஷாவை பிடிக்காதவர்கள், அதாவது இதுல குறிப்பா சொல்லணும்னா ஏன் பிடிக்கலைன்றதே முக்காவாசி பேருக்கு தெரியாது. ஆனால் பிடிக்காதவர்கள் வந்து என்ன செய்வினமெண்டா, ஏதாச்சும் ஒரு இடைவெளி கிடைக்காதா, ஏதாச்சும் ஒரு குற்றச்சாட்டுக்கு வராதா, வந்த உடனே தான் என்ன செய்வார்கள்னா உடனடியாகவே அது இது அப்படின்னு சொல்லி நிறைய ஏகப்பட்ட கருத்துக்களை வந்து முன்வைப்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது எங்கே இடம் கிடைக்கும் நாங்கள் அங்கே அந்த சிறுமியை வீழ்த்தலாம் என்று யோசிப்பவர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கலாம். இன்னும் சிலர் இப்படி அவர்கள் நன்றி கூறின என்ற ஒரு விடயத்தை ஒளிபரப்பு செய்யாததால அதை அறிந்திருக்க அறிந்திராத பகுதியினர் வந்து என்ன யோசித்திருப்பார்கள் என்றால், அடடா இந்த பிள்ளையை சின்னல இருந்தே அந்த சாரங்கா இசைக்குழுவினர் வளர்த்து விட்டார்களே, ஏன் இவ்வா இவ்வாறு நன்றி சொல்லாமல் போனார் என்கின்ற அந்த ஒரு எண்ணப்பாடலையும் வந்து அவர்கள் வந்து பகிரலாம். ஆனால் இதுல இதுல எந்த எண்ணத்துல பகிர்ந்திருக்கிறார்கள் என்றது வந்து அந்த பகிர் பகிர்ந்தவருக்கு மட்டும்தான் தெரியும். இது ஒரு புறம் இருக்க பாத்தீங்கன்னா உண்மை என்னென்றால் அந்த சிறுமி வந்து நன்றி சொல்லி இருக்கின்றார் என்றதுதான் உண்மை. அது மட்டுமின்றி ஒரே ஒரே வேண்டுகோள் தான் அனைவருக்கும். என்ன அப்படின்னா, யாராவது ஒருவர் ஒரு உச்சத்தை தொடுகின்ற பொழுது, அதாவது ஏதாவது ஒரு துறையிலே அவர் சாதிக்கின்ற பொழுது அவரை நீங்கள் கை கொடுத்து தூக்கி விடாட்டிலும் பரவாயில்லை, தட்டி கொடுக்காட்டிலும் பரவாயில்லை, நீங்கள் எதுவுமே செய்யாமல் இருந்தாலே இன்னுமே சிறப்பாக இருக்கும். ஒருவரை வீழ்த்த வேணும் என்று சொல்லி எதையுமே செய்யாமல் அதற்கு எதுவுமே பாராட்டவும் தேவையில்லை, நீங்க பாராட்டாமல் இருக்கவும் தேவையில்லை, நீங்க நடுநிலையாக இருந்தாலே காணும். ஏன் அப்படி ஒருவரை பிடிக்காமல் போகின்றது? தனிப்பட்ட ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஆனால் அவரை பிடிக்காது, அவர் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் என்றது அதெல்லாம் உண்மையிலேயே எங்களுடைய வாழ்க்கைக்கு உகந்ததாக அமையாது. ஆகவே இதனை கருத்துல கொண்டு இந்த பதிவை வந்து யாராவது நீங்கள் பதிவிட்டிருந்தால் தயவு செய்து அதை உடனடியாக நீக்குங்கள் என்றால் அப்படியான எந்த ஒரு கருத்துமே கிடையாது. அது மட்டுமின்றி அந்த குறிப்பிட்ட வலைத்தளத்தில் அதை பகிர்ந்த வலைத்தளத்துல தற்பொழுது வந்து இல்லை, அந்த பகிர்வு நான் தேடி பார்த்த பொழுது இல்லை. அந்த ஒரு எந்த வலைத்தளம் என்றதை kilmisha அவர்களே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அது அந்த வலைத்தளத்துல தற்பொழுது இல்லை. ஒருவேளை அவர்கள் வந்து அதனை அழித்திருக்கலாம். இதே மாதிரியாக யாரும் தெரியாமல் யாரும் பதிவிட்டிருந்தாலும் கூட அதனை நீங்கள் அழிப்பது சிறந்தது. ஏனென்றால் இது அந்த சிறுமியினுடைய எதிர்காலத்தை பாதிக்காமல் இருக்கும் என்றதுதான். சரி, இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.